ஓம் மகா கணபதியே போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகனோட அழகையும் அவரோட அருள்பாலிக்கும் தன்மையும் அழகா வர்ணிக்கிற கந்தர் அலங்கார பாடல், அற்புதமான பாடல். இந்த புத்தகத்துல கொடுத்திருக்க பாடல் எண் 16. அதை நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்கலாம். சேந்தனை கந்தனை செங்கோட்டு வேற்பனை செஞ்சுடர்வேல் வேந்தனை செந்தமிழ் நூல் விரித்தோனை விலங்கு வள்ளி காந்தனை கந்த கடம்பனை கார்மயில் வாகனனை சாந்துணை போது மறவாதவர்க்கு ஒரு தாழ்வில்லையே. முருகன் சேந்தன், செம்மையானவன், செவ்வேலாகவே சேந்தன். கந்தன் குழந்தையா இருக்கும்போது அவர் 6 குழந்தையா இருந்தார். அம்பாள் அணைக்கும் பொழுதுதான் ஒருத்தரா மாறினார். ஆகவே கந்தன். செங்கோட்டு வெற்பன், செங்கோடுனா திருச்செங்கோடு, வெற்புனா மலை, திருச்செங்கோடு மலையில் இருக்கிறதால அவர் செங்கோட்டு வெற்பன். செஞ்சுடர்வேல் வேந்தன், அவர் வச்சிருக்க வேல் செம்மையான சுடர் வீசிக் கொண்டிருக்கிற வேல், அந்த வேலுக்கு வேந்தனா இருக்கிறார். அந்த வேலை கையில வச்சிருக்கிற வேந்தனாவும் இருக்கார். செஞ்சுடர்வேல் வேந்தன். செந்தமிழ் நூல் விரித்தோன். நமக்கு எல்லாருக்கும் தெரியும், முருகன் நம்ம வணங்குறதை என்ன வணங்குறோம், எப்படி வணங்குறோம்? தமிழ் கடவுளேன்னு வணங்குறோம். செந்தமிழ் நூல் விரித்தோன். விலங்கு வள்ளி காந்தன், வள்ளி அம்மாவுக்கு ரொம்ப பிரியமான கணவன் விலங்கு வள்ளி காந்தன். கந்த கடம்பன், முருகனுக்கு பிடிச்சமான மலர் என்னது? கடப்ப மலர். அந்த கடப்ப மலர் மாலை அவர் போட்டு இருக்கார். ஆகவே கந்த கடம்பன். கார்மயில் வாகனன், முருகனோட மகள் மயில் எப்படிப்பட்ட மயில்? கார்மயில். அதாவது கருத்த மேகம் எப்படி நல்ல மழையை பொழிஞ்சு நம்ம எல்லாருக்கும் உதவி பண்ணுமோ, அப்படி இந்த மயில் நம்ம எல்லாருக்கும், முருக பக்தர்களுக்கு எல்லாருக்கும் உதவி பண்ணக்கூடிய மயில். ஆகவே கார்மயில் வாகனன். இந்த முருகர்கிட்ட இந்த மாதிரி மழை, கருத்த மழை எப்படி மழை பெய்யுதோ அப்படி அருள்பாலிக்கக்கூடிய மயிலும், முருக பக்தர்களுக்கு என்ன துன்பம் வந்தாலும் அந்த துன்பத்தை உடனடியாக தீர்த்து வைக்கக்கூடிய சுடர் வீசிக் கொண்டிருக்கிற வேலும் கையில வச்சுண்டு நமக்கு அருள்பாலிக்கிறதுக்கே தயாரா இருக்கார் முருக கடவுள். அப்படியாப்பட்ட முருக கடவுளை நம்ம சாந்துணை போது மறவாதவர்க்கு ஒரு தாழ்வில்லையே. சாந்துணை போது கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் அவரை மறக்காம இருக்கிற பக்தர்களுக்கு தாழ்வுன்ற பேச்சுக்கே இடமில்லை, தாழ்வே கிடையாது. உயர்வு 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 தான். சரி, இந்த பாடலை பாடி நம்ம முருகனை வணங்கிட்டே இருந்தோம்னா நமக்கு இந்த தாழ்வே வராதா அப்படின்னு சிலர் கேட்டா வராது. இது உடனே நமக்கு தோன்றது நம்ம குமரகுருபரோட வாழ்க்கை தான். அந்த வாழ்க்கையை ரத்தின சுருக்கமா தெரிஞ்சுக்கலாம். அது நமக்கு இந்த பாடலுக்கு ரொம்ப நல்லா உதவியா இருக்கும்.
சண்முக சிகாமணி, சிவகாம சுந்தரி இந்த தம்பதியர்களுக்கு முருகனோட அருளால பிறந்த குழந்தை தான் குமரகுருபரர். ஆனா அந்த குழந்தை 5 வயசு வரைக்கும் பேசவே இல்லை. இவங்களுக்கு மன வருத்தம். அந்த குழந்தைய கூப்பிட்டு திருச்செந்தூர் கோவிலுக்கு போயிட்டு 45 நாள் அங்கேயே தங்கி முருகனை வணங்கிட்டே வந்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிற காலத்துல ஒரு நாள் இந்த பையனுக்கு அருள் கிடைக்குது. பையன் பேச ஆரம்பிச்சிட்டான். யாரு? குமரகுருபரர். சாதாரண பேச்சு இல்ல. முருகனுக்கு முன்னாடி நின்னு கந்தர் கலிவெண்பா 244 வரிகள் கடகட கடகடன் பாடி முடிச்சிட்டார். கந்தர் கலிவெண்பால முருகனோட தோற்றம், சூர சங்காரம், தேவயானை திருமணம், வள்ளி திருமணம், முருகனோட 6 முகங்கள் பொழிகின்ற கருணை, 12 கரங்கள் பொழிகின்ற கருணை, இப்படி கந்த புராணத்தையே ஒரு குட்டி கந்த புராணமா கந்தர் கலிவெண்பா நம்ம பார்க்கலாம். இப்ப நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னா, 5 வயசு வரைக்கும் பேசாத பையன், அப்பவே பேசின பையன் இவ்வளவு பெரிய கந்த புராணத்தையே கலிவெண்பாவா அழகா பாடியிருக்காருன்னா முருகனுடைய அருள் எப்படியாப்பட்டது? முருகனுடைய அருளுக்கு அளவே இல்லை. அவர் கருணை கடல், அவர் வள்ளல். இன்னொரு உதாரணம் சொல்றேன் கேளுங்க. இதே குமரகுருபரர் மீனாட்சி பிள்ளை தமிழ மதுரை மீனாட்சி அம்மன் கோவில்ல பாடிட்டு இருக்கும் பொழுது மீனாட்சி அம்மனே சின்ன பொண்ணா வந்து அங்க இருக்கிற திருமலை நாயக்கர் கழுத்துல இருந்த முத்துமணி மாலையை எடுத்து குமரகுருபரருக்கு போட்டுட்டு கோவிலுக்கு போயிட்டாங்க அந்த அம்மா. அப்படியாப்பட்ட பெருமை மிக்கவர் நம்ம குமரகுருபரர். இன்னும் நிறைய பெருமைகள் அவருக்கு இருக்கு. நம்ம அதுக்குள்ள நம்ம போல. நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன? நம்ம பாடல் என்ன பார்த்தோம்? சாந்துணை போது மறவாதவர்க்கு ஒரு தாழ்வில்லையே. கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும், கடைசி காலம் வரைக்கும் முருகனை மறவாமல் இருக்கிறவங்களுக்கு தாழ்வுன்ற பேச்சுக்கு இடமில்லை. உயர்வு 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 தான். இப்போ நம்ம பார்த்தோம் குமரகுருபரோட வாழ்க்கை. குமரகுருபரோட வாழ்க்கை தாழ்வே இல்லைன்றதுக்கு நல்ல எடுத்துக்காட்டு. நம்ம எல்லாரும் அதை புரிஞ்சுக்கலாம். ஆக நம்ம எல்லாரும் முருகக் கடவுளை தொடர்ந்து வணங்கணும், அவரை புகழ பாடி வணங்கணும், மனமுவந்து வணங்கணும். அப்போ நமக்கும் ஒரு தாழ்வில்லை, உயர்வு உயர்வு தான். முருகன் கருணை கடல் வள்ளல் எல்லாம் அருள் கொடுத்துட்டே இருப்பார். அப்படியாப்பட்ட முருகக் கடவுளை வணங்குவோம். மறுபடியும் பாடலை பார்ப்போம். Sendhanaik Kandanai செங்கோட்டு வெற்பனை செஞ்சுடர்வேல் வேந்தனை செந்தமிழ் நூல் விரித்தோனை விலங்கு வள்ளி காந்தனை கந்த கடம்பனை கார்மயில் வாகனனை சாந்துணை போது மறவாதவர்க்கு ஒரு தாழ்வில்லை.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. உங்களுக்கு ஒரு வேண்டுகோள், உங்களோட கருத்தை அந்த கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க, அது எங்களுக்கு உதவியா இருக்கும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ.